ஹலோ ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா topper study plan team one பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸுக்கு என்னென்ன அப்படின்றத நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். எதுலேருந்து எதில் வரைக்கும் முடியுது, என்னென்ன புக்கிங்லாம் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத ஃபுல் சொல்லியிருப்பேன் டீட்டெயில்ஸு. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அவங்களுக்குலாம் என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்றத ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஸோ டீச்சர்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் then description, இதில் வீடியோ பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான ஸ்லோ லேர்னர்ஸ் உங்களுக்குலாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஒன் மார்க்குக்கு குயிஸ் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில், தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக யூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டென்த்து சோசியல் சயின்ஸ், ஓகேவா, ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து four five six seven and then டாப்பர்ஸுக்கும் இருக்குது. இது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க ஆவரேஜாக தான் சார் படிக்கிற அப்படின்னா அவங்களுக்காகவும் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சக்திவேல் சாருக்கு ஒரு பத்தால் thanks சொல்லிக்கலாம். ஸோ அவங்க தான் நமக்கு ஸ்டடி பிளான் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, டன். என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டே ஒன்று இன்னிலேருந்து ஃபோர் ஃபோர் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் அப்புறம், இது நம்ம லேட்டாக போடுறதுனால நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாகிரஃபி அதில் இருக்கிற book back, evening and morning civics completely ஃபுல்லாக புக் பேக் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. And then next next five four to twenty ஃபோரில் இதன்படி ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. அண்ட் then நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸுக்கு என்னென்னலாம் படிச்சிருக்கணும், பேப்பர் பர்சன்டேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி மேக்ஸுக்கெல்லாம் சென்டமுக்கு இதே மாதிரி தான் ஸ்டடி பிளான் கொடுத்துருந்தோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா, டன். இதன்படி ஜீரோ ஃபைவ் அது ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா. நெக்ஸ்ட் ஜீரோ சிக்ஸ் இந்த டேட்டில் என்ன பண்ணணும்னா ஃபினோன் காலையில் one to four o'clock பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபியில் மேப்பு ஃபுல்லாக புக் பேக் படிச்சுக்கோங்க. அண்ட் then அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி படித்து டைம் லைனும் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. Afternoon four to six thirty map practice பண்ணிவிட்டு மேப்பை டெஸ்ட் எழுதி இருக்கணும், சரியா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஹிஸ்ட்ரி ஜாகிரபி சிவிக்ஸ் எக்கனாமிக்ஸில் இருக்கிற book back two mark five mark eight mark எல்லாமே ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா seven four two thousand twenty four ஃபினோனில் பத்து டு ஒன்று காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபியில் book back in book in book in கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம உங்களுக்கு புக்கின் ஆல்ரெடி நான் இன்டீரியர் டூ மார்க் அப்டேட் பண்ணிட்டேன், ஹிஸ்ட்ரின்னு நினைக்கிறேன் எல்லாமே இருக்கும். ஸோ புக்கின் வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு எல்லா subject history geography civics economics எல்லாமே உங்களுக்கு நான் புக்கின் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் சிவிக்ஸ் எக்கனாமிக்ஸ் புக்கின் படிச்சிருக்கணும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் லெசனுக்கு புக் பேக் புக்கின் எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா. இது இது பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸுக்கு, இது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. என்னென்னது அப்படின்னா team two and three average students, அதாவது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பீங்கல்ல, அந்த செவன்ட்டி பிலோ சிக்ஸ்டி பிலோ அதுக்கு கீழே இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா. ஓகே, ஜீரோ ஃபோர் ஆஃப்டர்நூன் இன்னையிலேருந்து த்ரீ டு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் full one mark read and test. One mark வேணும்னா நம்ம குயிஸ் லிங்க்ல அப்டேட் பண்ணியாச்சுப்பா. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பிடிஎஃபும் கொடுத்துறேன், டீச்சர்ஸ் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துக்காங்க. ஓகேவா. ஜீரோ ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்ன பண்ணியிருக்கணும்னா ஃபினூன் அதாவது டென் டு ஒன்னில் என்னென்ன history, geography, book back, map classes ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. Afternoon two to six thirty civics and எக்கனாமிக்ஸில் read and time line. Evening morning பார்த்தீங்கன்னா சிவிக்ஸ் எக்கனாமிக்ஸில் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நீங்கள் ரைட் பண்ணி பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம போட்டாச்சுல்ல, சிக்ஸ்டி ப்ளஸ்க்கு என்னென்ன படிச்சிருக்கணும்ட்டு அந்த கொஸ்டின் ஃபுல்லாக நீங்கள் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? ஓகே. சிக்ஸ் ஃபோரில் என்னென்ன பண்ணியிருக்கோம்? ஃபினூன் டென்லேருந்து ஃபோர் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கணும்? ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணியிருக்கணும். நம்ம ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்றது எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Afternoon four thirty to six thirty என்ன படிச்சிருக்கணும்? ஹிஸ்ட்ரி கொஸ்டின் ஆன்சர் டெஸ்ட். இது நீங்கள் டூ மார்க் படித்தாலும் ஓகே, எயிட் மார்க் படித்தாலும் ஓகே. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஈவினிங் அண்ட் மார்னிங் ஜாகிரஃபியில் இருக்கிற டிஸ்டிங்விஷ் பிட்வீனு, அப்புறம் இந்த கிவ் the reason எல்லாமே நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஓகேவா? தென் செவன் என்ன பண்ணணும்னா டென் டு த்ரீ ஜாகிரஃபியில் இருக்கிற ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் புக் பேக் ஃபுல்லாக முடிச்சிருக்கணும். Afternoon three to six thirty P T A question, old book பேக்லாம் இருக்கும்ல, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிஏ ஓல்டு புக் பேக்கெலாம் வேணும்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துறேன், பிடிஎஃப் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Evening and morning twenty seven lessons ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணியிருக்கணும். இதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக நல்ல மார்க் பப்ளிக்கில் எல்லாருமே ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் எவ்வளோ எடுக்கலாம்? நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கலாம். ஆனால் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடே எடுக்கலாம். அதை படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம சொன்ன டிப்ஸ் படி ஃபாலோ பண்ணுங்க. ஆவரேஜாக எடுக்கிறவங்க செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸே எடுக்கலாம்.